Hi, I'm R O C K Y Rocky. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே எவ்வளவோ ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே பூமியும் ஒன்று அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேயும் எக்கச்சக்கமான ஆச்சரியங்கள் இருக்குது. இதில் ஃபஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில் இருக்கிற கடற்கரையில் இருக்கு இல்லையா மணல் துகள்கள், அந்த மணல் துகள்கள் எவ்வளோ இருக்குதோ அதை விட பல மடங்கு நம்ம பிரபஞ்சத்தில் விண்மீன்கள் இருக்குது, அதாவது நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்றது உண்மை. இது உங்கள் மனசு நம்ப முடியாமல் கூட இருக்கலாம். ம மணல் துளிகள் வந்து எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும், எவ்வளோ இருக்கும், ஆனால் அவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் நூறு பில்லியன் விண்மீன் திரள்களை வச்சிருக்குது. நூறு பில்லியன் விண்மீன் திரள்கள். ஒவ்வொரு விண்மீன் திரள்களும் கிட்டத்தட்ட பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களை வந்து வச்சிருக்கும். ஸோ அதனால தான் இந்த கணக்கு சொல்லப்படுது. நம்ம பூமியில் இருக்கிற கடற்கரையில் எவ்வளோ மணல் துகள்கள் இருக்குதோ அதை விட பல மடங்கான ஸ்டார்ஸ் வந்து வானத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Second one, time travel, நேர பயணம். இந்த நேர பயணம் அப்படின்ற இந்த டைம் ட்ராவலை வச்சு நிறைய ஹாலிவுட் படம் வந்து வந்திருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசு வந்து சில டவுட்டாகவே இருந்திருக்கும். டைம் ட்ராவல்ன்றது சாத்தியமா? அது எப்படி நம்ம எதிர்காலத்துக்கும் இறந்த காலத்துக்கும் நம்ம போயிட்டு வர முடியும்? நிகழ்காலத்தில் இருக்கிற மனிதன் எப்படி இறந்த காலத்துக்கு போயிட்டு வர முடியும்? அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ட்டு உங்கள் மனசை சொல்லும், ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஆனால் time travel அப்படின்றது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியம்தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இருக்கார் இல்லையா, அவர் சார்பியல் கோட்பாடை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த சார்பியல் கோட்பாடு படி உங்களுடைய வேகத்தையும் ஈர்ப்பு விசை இருக்குது இல்லையா, புவியீர்ப்பு விசை, இதையும் பொறுத்து நேரத்தை நீட்டிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒளியின் வேகத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். லைட் இருக்கு இல்லையா, அந்த லைட்டோட வேகத்தில் நீங்கள் பயணம் செய்யணும். அப்படி இல்லைன்னா கருந்துளை இருக்குல்ல, பிரபஞ்சத்தில் கருந்துளை இருக்கு இல்லையா, பிளாக் ஹோல், அந்த பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் நேரத்தை நீட்டிக்கலாம். time travel அப்படின்றது சாத்தியமே. தேர்ட் ஒன், பறவை இனங்களில் நீங்கள் ஃப்ளெமிங்கோவை பார்த்துருப்பீங்க. அதனுடைய இறகு வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஏன் இளஞ்சிவப்பு நிறத்தில் அது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு காரணம் என்னென்னா அதனுடைய டயட்டு தான், அதாவது ஃபுட் கண்டிஷன் தான். இது என்ன சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரோட்டினாய்டு அப்படின்ற நிறமி இருக்கிற இறால் மீனையும் கிராஸ்டேசியன்களையும் நிறைய தேடி தேடி சாப்பிட்றதுனால இந்த கரோட்டினாய்டு அப்படின்ற நிறமி அதனுடைய இறகுல படிஞ்சு இதுக்கு இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்குது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இந்த பறவை வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஸோ இது மூலமாக என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நம்ம பாடிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது நான்வெஜ் அல்லது வெஜ்ஜில் கூட எடுத்துக்கோங்க. அப்படின்னா ஒரு தியரி இருக்குது பாருங்கள், ஒரு கான்செப்ட். நம்ம வெறும் வயிற்றுல வந்து தினமும் கேரட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு சாப்பிட்டா நம்ம மேனி வந்து பொன்னிறமாக மாறிடும், நம்ம கலராக மாறிடுவோம் அப்படின்ற தியரியெல்லாம் இருக்குது. ஸோ உணவுக்கும் உடம்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ உணவில் ரொம்ப வந்து தெளிவாக இருங்க. ஃபோர்த் ஒன், நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் தேனுக்கு ஒரு மகத்துவமான சிறப்பு இருக்குது. அது என்னென்னா, எத்தனை வருஷம் ஆனாலும் தேன் வந்து கெட்டு போகாது. பண்டைய எகிப்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதைச்சி வச்ச தேனை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே ஆய்வு செய்யும்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை எடுத்து பார்க்கும்போது என்ன ஆச்சரியமான விஷயம்னா, அது கெட்டே போகலை, இப்போ வரைக்கும் சாப்பிடக்கூடிய தன்மையில் அந்த தேன் இருக்குது. ஸோ தேன் வந்து எப்போவுமே கெட்டு போகாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப கம்மியான நீர் தான் இருக்கும், கொஞ்சம் அமிலத்தன்மை இருக்கும், அதனுடைய பிஹெச் அளவு இதெல்லாம் சேர்ந்து அதில் பாக்டீரியா, அந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே வளர ஏதுவான சூழலை வந்து அது உருவாக்குறது இல்லை. அதனால் தேன் எப்போவுமே கெட்டு போகாது. நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் வச்சு கூட வச்சுருக்கலாம். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் எகிப்தில் கண்டுபிடிச்சாங்க. இன்னொரு பிளேஸில் வந்து ஐயாயிரம் வருடங்கள் பழமையான தேன் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போவும் அது சாப்பிடக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. ஸோ தேனு கெட்டு போகாது. Fifth one, Baader Meinhof effect. நீங்கள் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோப்ரா எஃபெக்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, அதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, அதை நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் நினச்ச பின்னாடி அந்த நாள்லேயோ இல்லை அடுத்தடுத்த நாட்கள்லேயோ அதை எங்கே வேணாலும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்க. தெருவில் ந நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்டரில் அது இருக்கும். ஒரு நியூஸ் பார்க்கும்போது நியூஸில் அந்த நேமை நீங்கள் கேள்விப்படுவீங்க. யாராவது ரெண்டு பேர் பேசின்னு இருக்கும்போது அதை பற்றி பேசுகிறத நீங்கள் கவனிப்பீங்க. ஏதாவது ஒரு புக்ஸில் பார்த்தீங்கன்னா அதனுடைய படத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்படி எங்கெங்கே நோட்டீஸ் பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் நீங்கள் அதை பற்றி நோட்டீஸ் பண்ணுவீங்க, அதை பற்றி நீங்கள் கேள்விப்படுவீங்க. இது ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒன்று செய்யணும், ஒன்று தெரிஞ்சிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுக்கு பேர் தான் பார்டர் மெயின் ஹாப் எஃபெக்ட் அப்படின்றது. ஸோ ஏதாவது நீங்கள் செய்யணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் மைண்டில் ஆழமாக நீங்கள் சிந்திச்சு யோசிச்சிங்கன்னா போதும், பிரபஞ்சம் அதுக்கான வழியை வந்து உங்களுக்கு காட்டும். சிக்ஸ்த் ஒன், மனிதர்களுடைய மூளை ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு உறுப்பு, ரொம்ப சுறுசுறுப்பான உறுப்பும் கூட. ஆனால் இந்த சுறுசுறுப்பு வந்து அதிகமாக இருக்கிறது பகல்லையா இரவுலையா? நம்ம எல்லோரும் நினச்சினப்போம் பகலில் தான் ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுது, நைட்டில் தான் நம்ம தூங்கிறோமே, ரொம்ப லேசியாக தூங்கிடுறோமே, அதனால் மைண்டும் தூங்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் இல்லை. இரவில் தான் மனித மூளை வந்து ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணுது, ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுது. ஏன்னா பகலில் சேகரித்த அனைத்து விஷயங்களையும் அது செயலாக்கம் செய்கிறதுக்கும் ஒருங்கிணைக்கிறதுக்கும் ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுது. நைட்டில் தூங்காமல் இருக்காங்க இல்லையா, அப்படி தூங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா மூளையை வந்து நீங்கள் அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அதனுடைய வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு விஷயம் நீங்கள் தூங்காமல் இருக்கிறது. நைட்டில் எப்பயுமே தூங்காத இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் தூங்கும்போது தான் மூளை வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும். அதை ஒர்க் பண்ண விடுங்க, நல்லா தூங்குங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இனிமேட்டும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி.